அனைவருக்கும் வணக்கம். ஒரு அன்பர் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. நெய் மற்றும் தேனை எப்படி நம்ம வந்து கலப்படம் இல்லாமல் நம்ம கண்டுபிடிக்க முடியும், அதற்கு ஏதாவது வழிமுறை இருக்குதா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு நிறைய வழிமுறைகள் நம்ம வீட்டில் இருந்தே பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொன்னோம். ஆனால் அதற்கு அவங்க கேட்டாங்க, இன்றைக்கி வந்து எவ்வளவோ நாகரிக மாற்றம், டெக்னாலஜி அப்படிங்கிறதெல்லாம் வளர்ந்துருச்சு, இதெல்லாம் இதை வந்து கண்டுபிடிக்கிறதுல சாத்தியமாக இருக்குமா அப்படின்னு கேட்டாங்க. சரி, அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு கேள்வி கேட்கும்போது, சரி ரைட், அவங்க டெக்னாலஜி அந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படின்னும் போது அதன் மூலியமாகத்தான் தெரிஞ்சுக்கிட்டா தான் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு விரும்பும்போது நான் என்ன சொன்னேன், சரி அதை வந்து நம்மளே வந்து பரிசோதனை பண்ணி பார்த்துட்டோம்னா அது கலப்படமானதா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத அவருக்கு சொன்னேன். அதற்காக இப்போ நாம் என்ன பண்ண போகிறோம்னா, அவர் கேட்ட கேள்விக்காகவே அந்த டெக்னாலஜியை வைத்து, அந்த தொழில்நுட்பத்தை வைத்து அந்த தேனும் நெய்யும் கலப்படமா இல்லையா அப்படிங்கிறத இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம கையில் இருக்கிறது பார்த்திங்கன்னா எருமை நெய். இது தூய்மையானதாக இருக்குதா, அதாவது கலப்படம் இல்லாமல் இருக்குதா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து நாட்டு பசு நெய், இதுவும் தூய்மையானதாக இருக்கிறதா கலப்படம் இல்லாமல் இருக்கிறதான்னு பார்க்க போகிறோம். அடுத்ததாக ப பசு நெய். அடுத்து தேன். இந்த தேனும் கலப்படம் இல்லாமல் தூய்மையானதாக இருக்கிறதா அப்படிங்கிறத பரிசோதனை பண்ணலாம். அப்படிங்கிறதுக்கு நாம் என்ன பண்ண போகிறோம்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் ஸ்ரீ சக்தி அப்படிங்கிற ஆய்வு கூடத்தில் வந்து இதை நம்ம கொடுத்து அவங்க கேட்டது போல் இந்த நாகரீக மாற்றத்தில் வந்து கண்டுபிடிக்க முடியாதுங்கிறதுனால தொழில்நுட்பம் மூலியமாகவே இது கலப்படமானதா இல்லையாங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு கொண்டு வந்து நம்ம கொடுத்துட்டோம். இப்போ என்னாச்சுன்னா ரிசல்ட்டு வந்துருச்சு. ரிசல்ட்டில் வந்தால் என்ன ஒரு ஆச்சரியம்னா, நம்ம கொடுத்த தேன், நெய், பசுமாட்டு நெய், எருமை மாட்டு நெய், நாட்டு மாட்டு நெய், தேன் எல்லாம் கலப்படம் இல்லை, தூய்மையானது அப்படின்னு எல்லாத்துலேயும் ரிப்போர்ட்டு கொடுத்துருக்குறாங்க. இது நம்ம பார்க்கும்போது பார்த்திங்கன்னா எளிமையாக டெஸ்ட்டு கண்டுபிடிச்சிக்கிறதுக்கு ஒரு வழிவகையாக இருக்குது. இதை தவிர வேறு வழியில் நம்ம பார்க்கணுன்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா அது எந்த அளவுக்கு சாத்தியப்படுதுன்னு தெரியல. லேபில் கொடுத்து நம்மளே டெஸ்ட் பண்ணிட்டோம்னா நமக்கு பரிபூர்ணமான நம்பிக்கையாக இருக்கும். அப்போ இப்போ நம்ம வச்சுருக்க இந்த பொருள் தூய்மையானதுங்கிறதுக்கு நமக்கு உத்தரவாதம் கிடைச்சிருச்சு. மேலும் இந்த பொருளை பற்றிய தகவல் வேண்டும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன். இந்த பொருள்களை பற்றிய தகவல்கள் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.